நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை மற்றும் பல் சுவை. தடம் தந்த தகைமை. அம்மோனியர் மற்றும் சிரியரை வெற்றி கொண்ட அரசர் தாவீது. யோவாபும் அவரோடு இருந்த மக்களும் சிரியரோடு போரிட நெருங்கினார்கள். அவர்களோ அவருக்கு முன்பாக புறமுதுகிட்டு ஓடினர். சிரியர் புறமுதுகிட்டு ஓடுவதை அம்மோனியர் கண்டபோது அவர்களும் யோவாபின் சகோதரன் அபிசாய்க்கு முன்பாக சிதறியோடி நகருக்குள் புகுந்தனர். யோவாபும் எருசலேமுக்கு திரும்பி வந்தார். தாங்கள் இஸ்ரேலருக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதை கண்ட சிரியர் தூதர்களை அனுப்பி நதிக்கு அப்பால் இருந்த சிரியரையும் வரவழைத்தனர். அதரேசரின் படைத்தலைவன் சோபாகு அவர்களை முன்னின்று நடத்தினான். அதை கேள்வியுற்ற தாவீது இஸ்ரேலர் அனைவரையும் ஒன்று திரட்டி யோர்தானை கடந்து சென்று சிரியருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தினார். அவ்வாறு தாவீது போருக்கு அணிவகுத்து நிற்கையில் சிரிய படைகள் அவரோடு மோதின. சிரியர் இஸ்ரேலருக்கு முன்பாக புறமுதுகிட்டு ஓடினர். தாவீது சிரியர் படையின் 7000 தேர்ப்படை வீரரையும் 40,000 காலால் படையினரையும் வெட்டி வீழ்த்தினார். படைத்தலைவன் சோபாகையும் வென்றார். அதரேசரின் அலுவலர் தாங்கள் இஸ்ரேலரால் முறியடிக்கப்பட்டதைக் கண்டு தாவீதோடு சமாதானம் செய்து அவருக்கு அடிபணிந்தனர். அதன்பின் அம்மோனியருக்கு உதவி செய்ய சிரியர் என்றுமே விரும்பவில்லை. பல் சுவை. இவ்வாறு புனிதர்கள். புனித அலோசியஸ் கோன்சாகா.
அன்பு நேயர்களே, தூய தமத்திருத்துவ பெருவிழாவை கொண்டாடி மகிழும் இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் தமத்திருத்துவ பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொது காலத்தின் 17ஆம் வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் நாம் இன்றைய நமது பல்சுவையில் இவ்வாரத்தில் இடம்பெறும் புனிதர்களான புனித யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ், புனித எமிலி தே வியலர், புனித மார்க்கு மற்றும் மர்சேலியன், புனித ரோம்வால்ட், புனித அடால்பர்ட், புனித அலோசியஸ் கொன்சாகா ஆகியோர் குறித்து காண இருக்கின்றோம். ஜூன் 16 புனித யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ். புனித யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் 1597ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 31ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். தனது சொந்த ஊரிலே தொடக்க கல்வியை கற்ற இவர் தன்னுடைய மேற்படிப்பை இயேசு சபை துறவிகள் நடத்தி வந்த கல்லூரியில் கற்றார். அப்போது அங்கே இருந்த துறவிகளுடைய வாழ்க்கையால் தொடப்பட்டு தானும் ஒரு துறவியாக மாற வேண்டும் எனும் ஆசை கொண்டு 1631ஆம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். குருவாக மாறிய பின்பு யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் ஆண்டவரின் நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைத்து ஆன்மாக்களை அறுவடை செய்யும் பணியில் மிக மும்முரமாக ஈடுபட்டார். மிகச் சிறந்த மறைபோதகராக விளங்கிய இவர் தன்னுடைய போதிக்கும் திறமையால் பலரையும் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இதற்கிடையில் இவர் இருந்த தூலுஸ் நகரானது பிளேக் நோயால் பாதிக்கப்பட பலர் இந்நோயால் இறந்தனர். இச்சூழ்நிலையில் யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் மிகச் சிறப்பான முறையில் பணிகளை செய்து நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி புரிந்து வந்தார். இவர் நோயாளிகள் மீது அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பணியாற்றினார். நோயாளிகள் மட்டுமல்லாது கைவிடப்பட்டோர், விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்தோர் மறுவாழ்வு பெறுவதற்காகவும் பாடுபட்டார். அவர்களுக்காக இல்லம் ஒன்றை கட்டி எழுப்பி அதில் அவர்களை அமர வைத்து அவர்களுக்கு சேவைகள் புரிந்தார். விவிஎஸ் நகர் சென்று அங்கு ஆற்றிய நற்செய்தி பணியினால் பலரும் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய 43ஆம் வயதில் 1640ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் நாள் இறைப்பதம் சேர்ந்தார். இவருக்கு 1737ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.
எத்தனை கோடி ராகங்கள் இறையேசுவே உன் நாமத்திற்கே. எத்தனை கோடி ராகங்கள் இறையேசுவே உன் நாமத்திற்கே. இயற்கையெல்லாம் உன்னை புகழ்ந்திடுதே, என் சிறு இதயம் திறந்து உன்னை பாடுவே.
எத்தனை கோடி ராகங்கள் இறையேசுவே உன் நாமத்திற்கே.
ஜூன் 17 புனித எமிலி தே வியலர். புனித எமிலி தே வியலர் 1779ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 12ஆம் நாள் தெற்கு பிரான்சில் உள்ள கெய்லாக் என்ற இடத்தில் பிறந்தார். பக்தியுள்ள பெண்மணியான எமிலியின் தாயார் தன்னுடைய ஒரே மகளான எமிலிக்கு பக்தி நெறியை ஊட்டி வளர்த்து வந்தார். தாயாரின் வளர்ப்பில் எமிலி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வளர இப்படி வாழ்க்கையில் எல்லாமே நன்றாய் போய்க் கொண்டிருந்த தருணத்தில் எமிலிக்கு 15 வயது இருக்கும்போது அவரது தாயார் திடீரென இறந்து போனார். தாயின் இழப்பை தாங்கிக் கொள்ள இயலாத நிலையில் எமிலி இருந்தபோது அவரது தந்தை அவருக்கு மணமுடித்துக் கொடுத்தால் தாயின் இழப்பை மறந்துவிட்டு அவர் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்துக் கொண்டு ஆடவன் ஒருவனை எமிலிக்கு மணமுடித்துக் கொடுக்க திட்டம் தீட்டினார். ஏற்கனவே தன்னை இறைவனுக்காக அர்ப்பணித்திருந்த எமிலி இதை கேள்விப்பட்டு அதிர்ந்து போனார். தந்தை இவ்வாறு திட்டம் தீட்டுவதை அறிந்த எமிலி அவரிடத்தில் சென்று, நான் ஏற்கனவே என்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டேன், அதனால் நான் யாரையும் மணமுடிக்கப் போவதில்லை என்று மிக உறுதியாகச் சொன்னார். இதனால் எமிலியின் தந்தை மிகுந்த ஏமாற்றத்திற்கும் வருத்தத்திற்கும் உள்ளானார். தன் மகள் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டாளே என்று ஏமாற்றத்திற்கு உள்ளான எமிலியின் தந்தை அதனாலேயே நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். எமிலியின் கனவு லட்சியம் எல்லாம் பிரெஞ்சு புரட்சியால் நிர்மூலமாகி போன கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு உயிர் கொடுப்பதும் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதுதான். அதற்காகத்தான் அவர் எந்த ஒரு ஆணையும் மணந்து கொள்ளாமல் நோய்வாய்ப்பட்டு கிடந்த தன் தந்தையை கவனித்துக் கொண்டு இறுதி வரை கன்னியாகவே இருந்தார். தந்தை நோய் முற்றி இறந்ததும் இறைப்பணிக்காக தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்கத் தொடங்கினார் எமிலி. தாய்வழி தாத்தாவின் சொத்து வழியாக ஒரு குறிப்பிட்ட தொகை அவருக்கு கிடைக்க அதை கொண்டு நகரில் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கல்வி பணியையும் சமூக பணியையும் ஆன்மீக பணியையும் ஆற்றத் தொடங்கினார். இவர் செய்து வந்த பணிகளை பார்த்துவிட்டு முதலில் 3 பெண்களும் அவர்களை தொடர்ந்து 8 பெண்களும் அவரோடு சேர்ந்து கொண்டு பணியாற்றினர். எமிலி செய்து வந்த பணிகள் அனைத்தும் மக்களுடைய கவனத்தை ஈர்க்க மக்கள் மத்தியில் அவருக்கும் அவர் ஏற்படுத்திய சபைக்கும் நல்ல மதிப்பு உண்டானது. கர்தினால் மெர்சியர் என்பவர் எமிலிக்கு ஓர் ஆன்மீக குருவாக இருந்து எல்லா விதத்திலும் உறுதுணை புரிந்து வந்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த எமிலி திடீரென நோய்வாய்ப்பட்டு 1856ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 24ஆம் நாள் இறைப்பதம் சேர்ந்தார். இவருக்கு 1951ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. புனித மார்க்கு மற்றும் மர்சேலியன்.
3ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ரோமையில் வாழ்ந்து வந்த தம்பதியரான டிராங்குலினஸ் மற்றும் மார்சியா என்பவர்களுக்கு மார்க்கு மற்றும் மர்சீலியன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தார்கள். இவர்கள் இருவரும் கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கின்ற செய்தி எப்படியோ அப்போது ரோமையின் அரசனாக இருந்த தியோக்ளேசியனுக்கு தெரிய வந்தது. உடனே அவன் இவர்கள் இருவரையும் பிடித்து சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ய தொடங்கினான். தங்களுடைய இரு பிள்ளைகளுக்கும் இவ்வாறு நேர்ந்து விட்டதை அறிந்த டிராங்குலினஸ் மற்றும் மார்சியா சிறையில் இருந்த தங்களுடைய இரு மகன்களிடம் சென்று, எதற்காக நீங்கள் இருவரும் இப்படி கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பேசாமல் ரோமை கடவுளை வழிபட்டுவிட்டு உங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுங்கள் என்றார். அதற்கு மார்க்கும் மர்சீலியனும், எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்திலிருந்து விலக மாட்டோம் என்று மிக உறுதியாகச் சொன்னார்கள். இதனால் அவர்களுடைய பெற்றோர் ஏமாற்றத்தோடும் அதே நேரத்தில் மிகுந்த வருத்தத்தோடும் சென்றார்கள். இதன் பிறகு இச்செய்தி ரோமை அரசாங்கத்தில் படை தளபதியாக இருந்த செபஸ்தியாருடைய காதுகளை சென்றடைந்தது. அவர் கொடுங்கோலன் தியோக்ளேசியன் அச்சுறுத்தலுக்கு பயந்து கிறிஸ்தவ விசுவாசத்திலிருந்து பின்வாங்கிய பலரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தார். மார்க்கும் மர்சேலியனும் இப்படி கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்படுவதை அறிந்து அவர்களிடத்தில் சென்று அவர்களை நம்பிக்கையில் இன்னும் உறுதிப்படுத்த அவர்கள் தங்களது நம்பிக்கையில் இன்னும் அதிகமாக வலுப்பெற்றார்கள். இது நடந்த 30 நாட்களுக்கு பின் மார்க்கு மற்றும் மர்சீலியன் இருவரும் கொடுங்கோலனுக்கு முன்பாக நிறுத்தப்பட அவன் அவர்களிடம், நீங்கள் இருவரும் ரோமை கடவுளை வழிபட்டுவிட்டு கிறிஸ்துவை மறுதளித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்வது உறுதி. அப்படி இல்லாமல் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் நீங்கள் சாவது உறுதி என்றான். அவர்கள் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்ததால் அவன் அவர்களை தலையை வெட்டி கொன்று போட்டான். மார்க்கு மற்றும் மர்சீலியன் கிறிஸ்துவுக்காக தங்களுடைய இன்னுயிரை துறந்து மறை சாட்சிகள் ஆனார்கள். ஜூன் 19 புனித ரோம்வால்ட். ரோம்வால்ட் இத்தாலியில் உள்ள ரவேனாவில் 951ஆம் ஆண்டு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய சிறு வயதில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய தந்தை பக்கத்து வீட்டுக்காரரோடு இருந்த சொத்து தகராறில் அவரை கொன்று போட்டுவிட்டார். கொன்று போட்டதோடு மட்டுமல்லாமல் தனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று உயிருக்கு பயந்து தலைமறைவானார். இதை நேரில் கண்ட ரோம்வால்ட் மனம் வருந்தினார். தனது தந்தை செய்த தவற்றிற்கு பரிகாரம் செய்ய நினைத்து தூய ஆசிர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். சில காலம் அங்கிருந்து பயிற்சிகள் பெற்று துறவியாக வாழ்ந்து வந்த ரேம்வால்ட்டிற்கு மடத்தில் பின்பற்ற விதிமுறைகள் பிடிக்கவில்லை. அவை மிகவும் தளர்வாக இருக்கின்றன என்பதை உணர்ந்த இவர் மரினோஸ் என்பவரிடத்தில் சென்று பயிற்சி பெறத் தொடங்கினார். இதற்கிடையில் பல்வேறு நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டினார். ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர் ஒவ்வொரு நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கச் செல்லும் போதும் ஏதாவது ஒரு நோய் தாக்கி அங்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் இவர் அயல் நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிப்பது தனக்கு சரிப்படாது என நினைத்து கமல்டோலி எனும் இடத்தில் துறவற மடம் ஒன்றை நிறுவி அங்கே கடும் தவம் செய்து ஜெபத்தில் தன்னை முழுமையாய் ஈடுபடுத்தத் தொடங்கினார். இப்படி ஜெப தவ வாழ்க்கையில் தன்னை முழுமையாய் ஈடுபடுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த சமயத்தில் முன்னர் சொத்து தகராறில் பக்கத்து வீட்டுக்காரரை கொன்று போட்டுவிட்டு ஓடிப்போன ரெமுவால்ட்டின் தந்தை மனம் வருந்தி அவருடைய சபையில் வந்து சேர்ந்து நல்லதொரு துறவியாக வாழத் தொடங்கினார். இப்படி எல்லாமும் நன்றாய் போய்க் கொண்டிருந்த சமயத்தில் திடீரென ஒரு நாள் ரேம்வால்ட் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி 1027ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1595ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜூன் 20 புனித அடால்பெட். புனித அடால்பெட் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவில் பேசப்படும் மொழியான ஸ்லாவிய மொழி பேசும் மக்களின் அப்போஸ்தலரும் மக்டேபெர்க் உயர் மறைமாவட்டத்தின் முதல் பேராயரும் ஆவார். இன்றைய கிழக்கு ஜெர்மனியின் எல்ஃப் நதிக்கரையோரம் வாழ்ந்திருந்த பொலாஃபியன் ஸ்லாவியா இன ஆதிவாசி மக்களின் வெற்றிகரமான மறைப்பணியாளராகவும் திகழ்ந்தார். கிபி 910ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அல்சாஸ் அல்லது லொரைன் பிராந்தியத்தில் பிறந்தவர். ஜெர்மனியின் டிரையர் மாகாணத்தில் உள்ள தூய மேக்சிமினஸ் பெனடிக்டன் துறவு மடத்தைச் சார்ந்தவர். ரோமன் கத்தோலிக்க ஆயராக அருள்பொழிவு செய்யப்பட்ட இவர் கிபி 961ஆம் ஆண்டு கீவன் ரஸ் என்ற நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். கீவன் ரஸ் நாட்டின் இளவரசி ஓல்கா பேரரசர் முதலாம் பெரிய ஓட்டோவிடம் தமக்கு ஒரு ரோமன் கத்தோலிக்க மறைப்பணியாளர் தருமாறு வேண்டினார். இளவரசியின் மகன் இதனை எதிர்க்க அடால்பர்ட் அங்கு வந்து சேர்ந்த வேளையிலேயே இளவரசியின் கிரீடத்தை திருடிச் சென்றான். அடால்பர்ட்டின் மறைப்பணி துணைவர்கள் கொல்லப்பட அடால்பர்ட் அரிதாக உயிர் தப்பினார். கீவன் ரஸ் பின்னர் கான்ஸ்டாண்டினோபிள் மறைப்பணியாளர்களால் மனம் மாற்றப்பட்டு பைசண்டைன் கிறிஸ்தவத்தின் அங்கமாக மாறியது. ஜெர்மனியில் உள்ள மக்டேபர்க் உயர் மறைமாவட்டத்தின் முதல் பேராயராக நியமிக்கப்பட்ட அடால்பர்ட் கிழக்கு மற்றும் வடக்கு ஐரோப்பிய நாடுகளின் மறைப்பணி தளங்களாக்கும் நோக்கங்களுடன் ஹம்பர்க் மற்றும் பிரேமன் ஆகிய உயர் மறைமாவட்டங்களை நிறுவினார். Naumburg, Meissen, Merseburg, Brandenburg, Havelberg, Poznan, Poland ஆகிய இடங்களில் மறை மாவட்டங்களை உருவாக்கிய புனித அடால்பர்ட் கிபி 981ஆம் ஆண்டு ஜூன் 20 அன்று இறந்தார்.
அன்பு தந்தையே கருணை தீபமே புனித ஞான பிரகாசியாரே. அன்பு தந்தையே கருணை தீபமே புனித ஞான பிரகாசியாரே. நாஞ்சை ஊரிலே புதுமை புரிந்திடும் புதுமை புனிதரே வாழ்க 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 வண்ண திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே கருணை தீபமே புனித ஞான பிரகாசியாரே.
ஜூன் 21 புனித அலாய்சியஸ் கொன்சாகா. அலாய்சியஸ் கொன்சாகா 1568ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் நாள் இத்தாலியில் பிறந்தார். இவருடைய தந்தை பிராண்டோ, தாய் மார்த்தா என்பவர் ஆவர். இவருடைய குடும்பம் அரச குடும்பம். குடும்பத்தில் அலாய்சியஸ் தான் தலைமகன் என்பதால் இவருக்கு சிறு வயதிலேயே போர் தொழில் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதன் வழியாக இவருடைய தந்தை இவரை நாட்டிற்கு அரசராக ஏற்படுத்த நினைத்தார். ஆனால் அலாய்சியஸோ அதில் நாட்டம் கொள்ளாமல் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ளத் தொடங்கினார். இவருக்கு 9 வயது நடந்து கொண்டிருந்த போதே இவர் கற்பு வார்த்தைப்பாட்டை தேர்ந்தெடுத்தார். இவருடைய நடவடிக்கைகளை பார்த்து அதிர்ச்சியடைந்த இவருடைய தந்தை இவரை ஸ்பெயின் நாட்டில் இருந்த மன்னர் இரண்டாம் பிலிப் என்பவரிடம் அனுப்பி வைத்து இவருடைய மனதை மாற்றும்படி செய்யச் சொன்னார். ஆனால் இவரோ அங்கு சென்ற போதும் கூட தான் கொண்டிருந்த கொள்கையிலிருந்து மனம் மாறாமல் ஆன்மீகத்தில் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். தனியாக இருக்கும்போது புனிதர்கள் வரலாற்றை வாசித்து ஆன்மீகத்தில் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இவருடைய தந்தை இவரை குருவாக போகவிடக் கூடாது என்று எவ்வளவோ தடுத்து பார்த்தார். ஆனால் இவரோ தான் குருவாகத்தான் போவேன் என்று மிக உறுதியாக இருந்து இறுதியில் அதனை சாதித்தும் காட்டினார். 1585ஆம் ஆண்டு இவர் சபையில் சேர்ந்து குருவாக கல்வி கற்கத் தொடங்கினார். குருத்துவ படிப்பை மேற்கொள்ளும் போது இவர் செய்த ஒருத்தல் முயற்சிகள் மிகவும் கடுமையாக இருந்தன. வாரத்தில் 2 நாட்கள் உணவு உண்ணாமல் தன்னுடைய உடலை மிகவும் வருத்திக் கொண்டு தவ முயற்சிகளை செய்தார். இவர் மேற்கொண்ட தவ முயற்சிகளை பார்த்த சபை தலைவர் இவரிடம் ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ள, அதன் பிறகே இவர் உடலை வருத்தும் அளவுக்கு மேற்கொண்ட ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொண்டார். இவருடைய ஆன்மகுரு ராபர்ட் பெல்லார்மின் என்பவர் ஆவார். இவர் அலாய்சியஸின் புண்ணிய வாழ்க்கையை பார்த்துவிட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். அந்த அளவுக்கு அலாய்சியஸ் மிகவும் தூய வாழ்க்கை வாழ்ந்து வர 1587ஆம் ஆண்டு ரோமையில் ஏற்பட்ட கடுமையான கொள்ளை நோயினால் ஏராளமான மக்கள் இறந்து போனார்கள். இதை பார்த்த அலாய்சியஸ் கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில் பணி செய்ய முன்வந்தார். தனக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் உதவி செய்ய துணிந்தார். இறுதியாக அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் பலவீனமடைந்தார். தன்னுடைய சாவு நெருங்கி வருவதை நன்றாக உணர்ந்த அவர் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவிற்கு 8 நாட்களுக்கு பின் இறந்தார். 1591ஆம் ஆண்டு ஜூன் 21 அன்று இறந்த இவருக்கு 1226ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்த 13ஆம் பெனடிக்ட் இவரை இளைஞர்களுக்கு பாதுகாவலராக ஏற்படுத்தினார். தன்னுடைய 23ஆம் வயதிலேயே புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்து இறையடி சேர்ந்த அலாய்சியஸ் கொன்சாகா இளைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் நம் அனைவருக்கும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார்.
வாழ்க வாழ்க வண்ண திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே கருணை தீபமே புனித ஞான பிரகாசியாரே. அன்பு தந்தையே கருணை தீபமே புனித ஞான பிரகாசியாரே.
இவ்வாறு புனிதர்கள் புனித அலாய்சியஸ் கொன்சாகா என்ற தலைப்பில் இன்றைய பல் சுவையினை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.